என்னங்க, உங்ககிட்ட நான் ஒன்று கேட்கட்டுமா?
கேளு மீனு.
கல்யாணம் ஆன புதுசில் என்னை கிச்சனுக்கெலாம் நீங்கள் தூக்கிட்டே போவீங்க, கவனம் இருக்கா?
அது எப்படி மறக்க முடியும்?
இப்போல்லாம் நீங்கள் என்னை தூக்கிட்டே போக மாட்டீங்க.
அப்படிலாம் இல்லை மீனுக்குட்டி.
சரி, அப்போது ஃப்ரிட்ஜில் ஐஸ்கிரீம் வாங்கி வச்சுருக்கேங்க, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடுவோம், என்ன சொல்கிறீங்க?
ஐஸ் சாப்பிட்டு தான் நம்ம தூங்குறோம், சரியா?
சரி, என்னை ஃப்ரிட்ஜு கிட்ட கூட்டிகிட்டு போங்க.
வா போலாம்.
நான் உங்களை என்னை தூக்கிட்டு போக சொன்னேன். என்ன சிரிக்கிறீங்க?
மீனா, நான் ஃப்ரிட்ஜை வேணா இங்கே தூக்கிட்டு வரேன், நீ அதுலேருந்து ஐஸ்கிரீம் எடுத்துக்கோ, என்ன சொல்கிற?
என்ன சொன்னீங்க?
கோபப்படாத மீனு.
அப்போது நான் ஃப்ரிட்ஜை விட வெயிட்டாக இருக்கேன்னு சொல்கிறீங்க.
நான் சும்மா சொன்ன மீனு, கோச்சிக்கிட்டியா?
எங்கே ஓடுறீங்க? இருங்க, நீங்கள் எங்கே போனாலும் நான் உங்களை அடிப்பேன்.
ஐயோ, வாயை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாமல் உண்மையை வெளியில் சொல்லிட்டேனே, இப்போ நான் என்ன பண்ணுவேன்?
அசோக்கு, ஏன்டா இப்படி உட்காந்துக்கிட்டு இருக்க? என்னாச்சு?
மீனா நேற்று என் தலையிலேயே கொட்டிட்டாமா.
என்ன பண்ண?
நேற்று ஃப்ரிட்ஜு வரைக்கும் அவளை தூக்கிட்டு போக சொன்னா, நான் நான் வேணால் ஃப்ரிட்ஜை வேணால் தூக்கிட்டு வரேன் அப்படின்னு சொன்னேம்மா. அதுக்கு தான் கோவப்பட்டு என் தலையிலேயே நல்லா கொட்டு கொட்டுன்னு கொட்டிட்டாமா.
அவளுக்கு எவ்வளோ தைரியம்! இருடா, அவளை நான் என்னன்னு கேட்குறேன்.
உண்மையை சொன்னது தப்பாம்மா?
தப்பில்லப்பா. பரமேஸ்வரி, எப்படி இருக்க? நல்லா இருக்கேன் மங்களம், நீ எப்படி இருக்க? நல்லா இருக்கேன். வா, வந்து உட்காரு. மீனா, என் ஃப்ரெண்டு பரமேஸ்வரி வந்திருக்காங்க, குடிக்க தண்ணி எடுத்துட்டு வாமா. இந்தாங்கம்மா, தண்ணி எடுத்துக்கோங்க. உன் மருமக ரொம்ப அழகாக இருக்கா. சரிம்மா, உனக்கு சொந்த ஊர் எது? எனக்கு சொந்த ஊர் வாங்குற அளவுக்கு வசதிலாம் இல்லைங்க. இந்த லூசு மீனா என்ன இப்படி சொல்கிறா? பரமேஸ்வரி, என் மருமகளோட ஜோக் எப்படி இருந்துச்சு? ஜோக்கா? நல்லா தான் இருந்துச்சு. நடி மீனா, உனக்கு என்ன கொழுப்பா? உங்கள் பையன் நேற்று நடந்த சண்டையை பற்றி சொல்லும்போது நீங்கள் என்ன சொல்லியிருக்கணும்? மீனாவெல்லாம் அப்படி சொல்லியிருக்கக்கூடாது, நீ சொன்னது தப்புன்னு சொல்லியிருக்கணும். ஆனால் நீங்கள் உங்கள் பையனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுனீங்க, அதனால தான் நான் இப்படி பண்ணேன். நீ இன்னைக்கு என் ஃப்ரெண்டு முன்னாடி செஞ்சதை நான் மறக்கவே மாட்டேன். போங்க அத்தை, காமெடி பண்ணாதீங்க. கேஸில் பாலை வச்சாலே நீங்கள் மறந்துடுறீங்க. நீங்கள் நான் பண்ண இந்த சின்ன தப்பையாக கவனம் வச்சுக்க போகிறீங்க? போங்க அத்தை. நம்மளே கிண்டல் பண்ணிட்டு போகிறா. அவ சொன்னது உண்மை தானே, கேஸில் பாலை வச்சாலே மறந்துடுறேன். <laughs>